விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ தமிழ்நாடு வேளாண்மை பட்ஜெட் 2024 வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி 20ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா பண்ண போகிறாங்க, தாக்கல் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த வேளாண்மை பட்ஜெட் 2024 வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு முக்கிய அம்சமாக இருக்கக்கூடியது அண்ட் அதிகமாக பேச்சை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா Mission IT-rural அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா பரவலாக போயிட்டு இருக்கு. Mission IT ரூரலா அப்படின்னா என்னடா, இதுக்கு முன்னாடி நான் கேள்விப்பட்டதே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கும், அண்டு Mission IT-rural இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கொண்டு வராங்களா இல்லை ஆல்ரெடி வேறு ஸ்டேட்லேயோ இல்லை தமிழ்நாட்டிலையோ கொண்டு வந்திருக்காங்களா அப்படிங்கிறதையும் தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது மூலயமா விவசாயிகள் உண்மையிலே பயனடைய போகிறாங்களா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் உங்கள்கிட்டயும் போய் சேரும், இப்படி ஒரு விஷயம் வரப்போகுது, இப்படி ஒரு விஷயங்கள்லாம் நடக்குது அப்படிங்கிறது. ஓகேங்களா? நம்ம ஃபஸ்ட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம வீடியோக்குள்ளே வரலாம். இப்போ தமிழ்நாட்டை சேர்ந்த தகவல் தொழில்நுட்ப ஐடி குழு அப்படின்னு சொல்லி ஒரு குழு இருக்குது. ஸோ அந்த குழு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து இதுமாரி Mission IT-rural அப்படிங்கிற விஷயத்தை நம்ம வந்து கொண்டுகிட்டு வரலாம், இது வந்து வெளியே பல இடங்களில் பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறாங்க. உதாரணமாக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Mission IT-rural குழுவினர் வந்து பார்த்திங்கன்னா 2000லேருந்து 2009 வரையான காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆந்திராவில் கடப்பா மாவட்டம் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா வேளாண்மை சம்மந்தமான விஷயங்கள், அதோட உற்பத்தி எப்படி அதிகம் பண்ணுறது, என்ன விதைகள் பயன்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி விவசாயிகளுக்கு பயங்கரமாக உதவி பண்ணியிருக்காங்க. அந்த உதவியின் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட லாபம் வந்து விவசாயிகளுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே, இது வந்து ஆந்திரா கடப்பா, தமிழ்நாட்டில் எங்கேயாவது நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேப்பிலங்குளம் அப்படிங்கிற பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்க மக்கள்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2019வது ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா உதவி பண்ணியிருக்காங்க. அவங்க எது மாதிரியான விதைகளை பயன்படுத்தணும், என்ன ஏது அப்படிங்கிறதையும், அதை எப்படி சந்தைப்படுத்துதல் அண்டு அது உங்களுக்கு வந்து விற்பனை ஆகிறது சரியான விலையா அப்படிங்கிற எல்லாத்தையுமே விவசாயிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா சொல்லி கொடுத்து உதவி இருக்காங்க. ஓகேங்களா? சரி, ஓகேடா, இவ்வளோ சொல்லிட்டேன். இப்போ இவங்களோட மோட்டிவ் என்ன அப்படின்னு தெரியணும் இல்லையா? அதை பார்த்தீங்கன்னா ரூரல் ஐடி அப்படின்னு சொல்லிட்டு Mission IT-rural அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வேலைகள் என்ன, அவங்க வேலைப்பாடுகள் எப்படி நடைபெறும் என்ன அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லணும் இல்லையா? ஸோ அந்த கான்செப்ட்குள்ளே போயிடும். ஸோ அதை பற்றி கேட்குறப்ப தான் இந்த திட்டத்தோட ஒருங்கிணைப்பாளர் திரு செல்வ திருச்செல்வம் அப்படிங்கிறவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா live crop variety production data அப்படின்னு சொல்கிறாரு. Live crop variety production data அப்படின்னா தேவைக்கேற்ற உற்பத்தி என்கின்ற விதத்தில் விவசாயிகளுக்கு வழிகாட்டுதல். அதாவது பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு தேவை இருக்கோ அந்த அளவுக்கு உற்பத்தி பண்ணால் சரியான விலையில் போகும். ஸோ அதை தான் தேவைக்கேற்ற உற்பத்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா இது மூலியமாக நாங்கள் கொண்டுகிட்டு வரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து விவசாயிகளுக்கு எப்படி உதவ போகிறாங்க அப்படின்னா, இப்போ நம்ம வந்து நிறைய அப்ளிகேஷன் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், நிறைய யூடியூப் சேனல்ஸுமே கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயிரை ஆரம்பத்துலேருந்து அறுவடை வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அண்ட் எந்தெந்த வயசில் என்னென்ன நோய்கள் வரும், எத்தனை நாட்கள் என்னென்ன நோய்கள் வரும் அப்படிங்கிறதையும் வந்து பார்த்திங்கன்னா நிறையா யூடியூப் சேனல் வச்சுருக்கக்கூடிய அப்ளிகேஷனும் சரி, அந்த விவசாயம் அப்ளிகேஷனாக இருந்தாலும் சரி, ஏகப்பட்ட அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் இருக்குது. ஓகேங்களா?
இது எல்லாமே என்ன அப்படின்னா ஒரு கால்குலேஷன் தான். இந்த வயசு ஆயிடுச்சா, ஸோ இந்த டைமில் இந்த நோய் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு அலர்ட் கொடுக்கும். அது அந்த நோய் தானா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ இவங்க Mission IT-rural அப்படிங்கிறது என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு கிராமத்துலேயும், ஓகேங்களா, அதாவது டிஸ்ட்ரிக்ட் வைஸோ ஸ்டேட் வைஸோ எல்லாம் கிடையாது, தாலுக்கா வைஸோ கிடையாது, ஒவ்வொரு கிராமத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா 2 பேர்த்த நியமனம் பண்ண போகிறாங்க. யார் அப்படின்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு உதவுறதுக்காக அரசாங்கமும் தனியாரும் சேர்ந்து 2 பேர்த்த ஒவ்வொரு கிராமத்துலேயும் வந்து வேலைக்கு வைக்க போகிறாங்க. அவங்க வந்து அந்த உள்ளூர்காரங்களா அப்படின்னா கிடையாது, அவங்க ஊரில் இருந்து ஒரு 2-3 ஊர் தள்ளி இருக்கக்கூடிய நபர்களை கொண்டாந்து அங்கே வேலைக்கு வைக்க போகிறாங்க. அவங்களுடைய வேலைகள் என்ன அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு அவங்களுடைய பொருட்கள், அதை பார்த்திங்கன்னா என்ன மாதிரியான விதைகள் பயன்படுத்தணும், என்ன உரம் பயன்படுத்தணும், செடிகளில் என்ன நோய் இருக்குது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு சொல்லி அவங்கள வந்து பார்த்திங்கன்னா கைட் பண்ணணும். ஓகேங்களா, இதுதான் அவங்களுடைய வேலை. அது மட்டும் இல்லாமல் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க சோஷியல் மீடியா மூலியமாக பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. ஸோ அதை இன்னும் கிளியராக சொல்கிறேன் பார்த்துக்குங்க. ஒரு விவசாயி ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா பயிர் செய்ய ஆரம்பிக்கிறாரு அப்படின்னா அவரோட பயிர் ஆரம்பத்துலேருந்து அந்த சந்தைப்படுத்தி விற்பனை வரைக்கும் அந்த விவசாயிகளுக்கு உதவி செய்யக்கூடிய வேலை தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு விஷயம் Mission IT-rural அப்படிங்கிறது. ஓகேங்களா. அதே மாதிரி அதாவது அந்தந்த விலைகள், இப்போ வந்து மக்காசோளம் அப்படின்னா நம்மள வந்து நிறைய நண்பர்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, இன்றைக்கி என்ன ரேட்டு, இன்றைக்கி என்ன ரேட்டுன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க இல்லையா. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா அன்னன்னைய விலை நிலவரம், அன்னன்னைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பயிர்கள் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே அந்த ஊருக்குன்னு ஒரு வாட்ஸ்அப் குழுவோ இல்லை இது மாதிரி ஏதாச்சும் ஒன்று உருவாக்கி அது மூலயமா விவசாயிகளுக்கு தெரியப்படுத்தக்கூடிய வேலைகளை வந்து பார்த்திங்கன்னா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா பிளாக் வீதமாக வந்து பார்த்திங்கன்னா அறிவிக்கப்படுற தான் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கிராமம் கிராமமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க. இதில் நமக்கு இன்னொரு கேள்வியும் வருது என்னன்னா, இப்போ ரெண்டாவதுக்கு உள்ளூர்காரங்களே போட்டு போயிடலாமே, ஏன்டா வெளியூர்காரங்க ஒரு 3-4 ஊருக்கு அந்தாண்டு இருக்கிற ஒருத்தரை கொண்டாந்து உள்ளே போட்டு அவங்க மூலியமாக பண்ணணும் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து நம்ம எல்லா ஊர்கள்லையுமே தெரியும், அதை பேசக்கூடாதுன்னு நினச்சேன். ஸோ பெரியவங்க சின்னவங்க அப்படின்னு இருப்பாங்க, இவங்க அவங்கள்ட்ட போவாங்க, அவங்க இவங்கள்ட்ட வருவாங்க, இல்லை ஆவாதவங்களாக இருப்பாங்க, மாமா மச்சானுக்குள்ளேயே சண்டையாக இருக்கும், பேசுவாங்க, பேசாத இருப்பாங்க. ஸோ அது மாதிரி உள்ளூரில் இருக்கிற ஆட்களை போடும் போது சரியான அளவில் விவசாயிகளுக்கு வந்து அவங்களோட தேவைகள் போய் சேராது. அப்படிங்கிறதுனால வெளியூர்லேருந்து ஒரு மூணாவது மனிதரை கொண்டாந்து அங்கே வைக்கிறப்ப அவர்கிட்ட எல்லாருமே பேசுவாங்க, அவங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸை கேதர் பண்ணிக்குவாங்க. அப்படிங்கிற ஒரு காரணத்தினால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, வெளியூர்கள் 2 ஊர் 3 ஊருக்கு அந்தாண்டு இருக்கக்கூடிய ஒருத்தரையோ இல்லை 5-6 ஊருக்கு அந்தாண்டு ஒரு 10 கிலோமீட்டருக்கு அந்தாண்டு இருக்க ஒருத்தரையோ கொண்டாந்து அங்கே அப்பாயின்ட் பண்ணும்போது கண்டிப்பாக எல்லா விவசாயிகளும் அவர்கிட்ட பேசுவாங்க, பயனடைவாங்க அப்படிங்கிற நோக்கத்தில் தான் நாங்கள் இப்படி ஒரு விஷயத்தை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது மூலயமா வந்து இவங்க வந்து சிம்பிளாக என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, விவசாயிகளுக்கு நாங்கள் அங்கே பக்கத்திலேயே இருந்து அவங்களுக்கு உதவி செய்ய போகிறோம். இந்த வேலை செய்கிறவங்களுக்கும் தனியாக வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கம் ப்ளஸ் தனியார் 2 பேரும் சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட சம்பளத்தை கொடுக்க போகிறதா சொல்கிறாங்க. அப்படின்னா ஒரு மிகப்பெரிய வேலைவாய்ப்பு உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு கிராமத்துக்கு 2 இளைஞர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலைவாய்ப்பு உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு உண்மையிலேயே ஒரு நல்ல ஐடியா. அண்டு இது இவங்களோட ஃபுல் ஒர்க்கே அப்படி தான். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ அக்ரி ரிலேட்டடாக இருக்கவங்களை எடுத்து போட போகிறாங்களா, இல்லை அந்த வில்லேஜில் இருக்கக்கூடிய ஐடி தகவல் தொழில்நுட்பம் தெரிஞ்சவங்க, அதாவது பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தவங்களோ இல்லை ஐடி ரிலேட்டடாக படித்தவங்களோ அவங்கள கொண்டு வந்து உள்ளே நிரப்ப போகிறாங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் இது எந்த அளவுக்கு உள்ளே கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு. இவங்கள இப்படி ஒரு விஷயத்தை நாங்கள் கொண்டு வரும்போது 20% வந்து பார்த்திங்கன்னா எங்களால் விவசாயிகளுக்கு ப்ராஃபிட்டை கொடுக்க முடியும். ஆல்ரெடி 100க்கு 40% அவங்க ப்ராஃபிட்டில் இருந்தாங்க அப்படின்னா நாங்கள் இந்த முறை கையாளும் போது 60% ப்ராஃபிட்டை விவசாயிகளுக்கு எங்களால் கேரண்டியாக கொடுக்க முடியும். ஆல்ரெடி எங்கள்கிட்ட சக்ஸஸ் ரேஷியோ இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. உண்மையிலேயே இதெல்லாம் கேட்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ இவங்களுடைய வேலைகள் இவ்வளோ தான், சிம்பிளாக சொல்லிட்டாங்க. ஒரு பயிர் விவசாயி விதை ஊன போகிறாருன்னா அந்த விதையை ஒரு ஊனலாமா வேணாமா, அந்த கிளைமேட்டுக்கு அந்த விதை சூட்டபிளாக இல்லையா அப்படிங்கிறத மாரி. ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு 6802 வந்து பார்த்திங்கன்னா மழை காலத்தில் நம்ம ஊதும் போது இந்த வெள்ளை நோயெல்லாம் அதிகமாக வந்து வேரல்கள் வந்து கீழே சாஞ்சு போச்சு, ஓகேங்களா. இது வந்து நம்ம யூடியூப் சேனல் மூலிமா சொல்லி தான் நிறையா பேருக்கு தெரியும். இதுவே உங்கள் ஊரில் இதுமாதிரி 2 பேர் இருந்தாங்கன்னா நாங்கள் இந்த விதை ஊன போகிறோம் அப்படின்னா விதை ஊன்றது ஒன்றும் பிரச்சனை இல்லை, இதுமாதிரி ஒரு நோய் வருது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஊனிக்கிங்க அப்படிங்கிறப்ப அதுக்கேற்ற மாதிரி விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா முடிவு எடுத்துக்கிட்டு போய்கிட்டே இருப்பாங்க, ஓகேங்களா. இல்லை இந்த ரகம் புழு தாக்கம் அதிகமாக இருக்குது இது வேணாம், இல்லை போன வருஷம் இந்த ரகம் இவங்க ஊனியிருந்தாங்க அதில் இந்த பிரச்சனை இது வேணாம். ஸோ அந்த ஒரு சஜஷன் அந்த கைடன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உள்ளூர்லேயே கொடுக்க போகிறாங்க. அதோட மட்டும் நிற்காமல் என்ன உரம் போடுறது, என்ன மருந்து அடிக்கலாம், எந்த மருந்து கேட்கும், எந்த மருந்து பயன்படுத்தணும், எந்த மருந்து பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதையும், இப்போ விவசாய கடன்கள்லாம் இருக்கு இல்லையா. ஏன்னா இன்றைக்கி முக்கால்வாசி பேர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ குத்தகைக்கு ஓட்டுறதாக இருக்கட்டும், அடுத்தவங்க நிலத்தை குத்தகைக்கு ஓட்டுறது, இல்லை வந்து பார்த்திங்கன்னா இப்போ 2 பேர் கூட்டில் ஓட்டுறது, இது மாதிரியான விஷயங்கள் தான் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ இவங்கெல்லாம் எப்படி கடன் லோன் வாங்கலாம் அரசாங்கத்துக்கிட்ட இருந்து அப்படிங்கிறது, அவங்களுக்கு உதவி செய்கிறது, இது மாதிரியான விஷயங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த Mission IT-rural அப்படிங்கிற ஒரு விஷயம் பண்ண போகுது. இதுதான் இதோடைய மொத்த கான்செப்ட், ஓகேங்களா. இது எல்லாமே அவங்க வந்து டிஜிட்டலாகவும் ஃபிசிக்கலாகவும் வந்து விவசாயிகள் உதவி செய்கிறதா சொல்கிறாங்க. உண்மையிலேயே அப்படி ஒரு விஷயம் பண்ணால் அப்படின்னா விவசாயம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல டைப் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள்.